இலங்கை கிரிக்கெட் அணியின் பந்துவீச்சாளர் மதீஷ பத்திரன சென்னை சூப்பர் கிங்ஸ் அணிக்காக IPL தொடரில் விளையாடினார். இந்த நிலையில் பிஹைண்ட் வுட்ஸ் விருது விழாவில் the Behindwoods Gold most popular icon sports விருதை இலங்கை அணி வீரர் மதீஷவுக்கு வழங்கி கௌரவித்துள்ளனர். விழா மேடையில் பேசிய மதீஷ பத்திரன, தல தோனி எனக்கு தந்தை போன்றவர். 2023ம் ஆண்டு சாம்பியன்ஷிப்பில் வெற்றியீட்டியமை தோனி அவர்களுடன் எனக்கு மறக்க முடியாத ஒரு தருணம் என கூறினார். இதனைத் தொடர்ந்து சென்னை மக்களுக்காக விசில் போட்ட பத்திரன அவரே கையெழுத்திட்ட பந்துகளை ரசிகர்களை நோக்கி வீசினார். ரசிகர்கள் சந்தோஷத்தில் துள்ளி குதிக்க 2025ம் ஆண்டிலும் நான் அணியில் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் CSK அணியே கிண்ணத்தை தட்டிச் செல்லும் என்றும் மதீஷ பத்திரன நம்பிக்கை தெரிவித்திருந்தார். இந்த காணொளி உலகளாவிய ரீதியில் இலங்கையை பெருமிதப்படுத்தும் விதமாக சமூக வலைதளங்களில் வைரலாகி வருகின்றது.